APPARENT WEIGHT, தோற்ற எடைன்னு சொல்லுவோம். ஆக்சுவலா தோற்ற எடை என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க பூமியில நிற்கும் போது உங்களுக்கு என்ன வெயிட் இருக்கோ அதுதான் உங்களோட ஆக்சுவல் வெயிட். அப்ப அப்பேரண்ட் வெயிட்னா என்னன்னு கேட்டோம்னா, நம்ம பூமியில இல்லாம மேலேயும் கீழே போயிட்டு வரும்போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இல்லாம, புவியீர்ப்பு விசை இல்லாம இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ்னால நம்மளோட வெயிட்ல வந்துட்டு சேஞ்சஸ் நடக்கும். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா அப்பேரண்ட் வெயிட்னு சொல்றோம். எக்ஸாம்பிளுக்கு இப்ப நீங்க ஒரு LIFT போறீங்க, எலவேட்டர்ல போறீங்கன்னு வைங்களேன். அந்த எலவேட்டர்ல மேலேயும் கீழேயும் போகும்போது நீங்க மேல போகும்போது ஒரு வெயிட் இருக்கும், கீழே வரும்போது ஒரு வெயிட் இருக்கும். அந்த லிஃப்ட் ஸ்டெடியா கீழே தரையோட தரையா நிற்கும் போது வேற ஒரு வெயிட் இருக்கும். ஸோ இந்த சேஞ்சஸ் தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பேரண்ட் வெயிட்னு சொல்றோம். இப்போ லிஃப்ட் வந்துட்டு ஸ்டாண்டர்டா நிக்குது, எனக்கு எங்கேயுமே லிஃப்ட் கிளம்பலப்பா, அப்பதான் எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்க, பூமியோட நிக்குதுன்னா அப்போ இருக்கக்கூடிய எடை வந்துட்டு உங்களோட ட்ரூ வெயிட், உங்களோட உண்மையான எடை. அதுவே எனக்கு லிஃப்ட் வந்துட்டு மேல போகுது, அப்போட போக ஆரம்பிக்குதுன்னா புவியீர்ப்பு விசைங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை புடிச்சு கீழே இழுக்கும். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், நீங்க நிக்கிற கிரவுண்ட்ல தான் நிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ கிரவுண்ட் மீன்ஸ் அந்த லிஃப்டோட அந்த தரைப்பகுதி அங்கதான் நிக்கிறீங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களோட அந்த புவியீர்ப்பு விசை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்ன பண்ணணும், உங்களுக்கு கீழே புடிச்சு இழுக்கும். ஆனா லிஃப்ட் ஆனது உங்களை மேல புடிச்சு இழுக்கும். ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட எடை வந்துட்டு கொஞ்சம் கூட ஆரம்பிக்கும். ஓகேயா? இப்போ உங்களோட எடையில ஒரு மாற்றம் நடந்திருக்கு. ஸோ இப்போ நீங்க லிஃப்ட்டுக்குள்ள மேல போகும்போது எடை கூடின ஸ்டேஜ்ல இருக்கீங்க, உங்களோட அப்பேரண்ட் வெயிட்ல இருக்கீங்க. ஓகேயா? ஸோ அதுவே வந்துட்டு லிஃப்ட் ஆனது கீழே வரும்போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எனக்கு அதிகமா இருக்கும், எனக்கு அந்த லிஃப்டோட ஃபோர்ஸ் கம்மியா இருக்கும். இருந்தாலும் எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ஆக்சுவல் வெயிட்ல இருந்து குறைய ஆரம்பிப்பீங்க. இப்பவுமே நீங்க எதுல இருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அப்பேரண்ட் வெயிட்ல தான் இருப்பீங்க. ஓகே? ஸோ அப்பேரண்ட் வெயிட்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஒரு மேலையும் கீழேயும் நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பூமியில இல்லாம மேலையும் கீழேயும் போயிட்டு இருக்கும் போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இல்லாம வேறு சில ஃபோர்ஸ்னாலையும் உங்களோட வெயிட்ல ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன மாறுபாடுகள், எக்ஸாம்பிளுக்கு தான் நான் லிஃப்ட்டை சொன்னேன், அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பேரண்ட் வெயிட்னு சொல்லுவோம். அப்புறமா இன்னொரு ஒரு டாபிக் என்ன அப்படின்னா ஃப்ரீ ஃபால். இந்த ஃப்ரீ ஃபாலுக்கும் அப்பரண்ட் வெயிட்டுக்கும் ரொம்ப ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்க நம்மளோட அறிவியல் ஆப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.